உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பெண்களை ஒருபோதும் வீட்டில் இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். மகாலட்சுமி நம் வீட்டிற்குள் உள்ளே நுழையவே மாட்டார். என்ன தவறுகளை பெண்கள் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஒரு பெண் அப்படின்றவங்க அந்த வீட்டுடைய மகாலட்சுமி அப்படின்றனாலதான் பெண்கள் வந்து சில தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சோ பெண்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களை பொறுத்து அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் ஏற்படும். சோ பெண்கள் எந்த மாதிரியான தவறுகளை செய்தா வீட்டிற்குள்ள மகாலட்சுமி வரமாட்டாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வீட்டை எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கணும். அப்படி சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய துடைப்பம் இருக்கு பாத்தீங்களா, அந்த துடைப்பத்தை ரொம்ப அலட்சியமா தூக்கி எறிகிறது, அதை கால்ல மிதிக்கிறது, உதைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய பெண்ணுடைய வீட்டிற்கு மகாலட்சுமி ஒருபோதும் வரமாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வாசல், வாசலுக்கு நேரா உட்கார்ந்து த தலை சீவுறது, அப்படியே அந்த முடியை அங்கேயே போட்டுறது, அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடுறது, வாசல்ல தலை வச்சு படுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் பெண்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல இந்த பாத்திரங்கள்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கழுவாம அப்படியே அந்த எச்சில் பாத்திரங்களை சில பேர் அடுப்பு மேல கூட வச்சிருப்பாங்க. இப்ப ஏதோ ஒரு பேன்ல ஏதோ ஒண்ணு இது பண்ணிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கிளீன் பண்ணாம அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க, காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு. என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி போடுறது அப்படின்றது வேற, அதுவே பழக்கமா வச்சுக்கிறது. பால் காய்ச்சிட்டு அந்த பால் சட்டிய க கழுவாம அப்படியே அடுப்பு மேல வைக்கிறது. ஆஹ் அதே மாதிரி எச்சில் பாத்திரங்களை அப்படியே நம்ம சிங்க்ல வந்து போட்டுட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியாக நம்ம செய்யும் போது மகாலட்சுமி அந்த இடத்துல வாசம் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் வீட்டுல சில பெண்கள் பாத்தீங்கன்னா படுத்துக்கிட்டே இருப்பாங்க, படுத்துக்கு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யறது அப்படின்றதுமே ரொம்ப தவறான ஒன்று. சூரிய உதயத்தின் போதும் சரி, சூரிய அஸ்தமனத்தின் போதும் சரி, பெண்கள் வந்து தூங்கக்கூடாது. ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி செய்யக்கூடாது. காலையில ஆஹ் அஞ்சு மணிக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை தொடங்குறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி காலையில எழுந்துட்டு முதல் வேலையாக வாசல் தெளித்து கோலம் போடுறது அப்படின்றது மகாலட்சுமிய வீட்டுக்குள்ள வரவழைக்கக்கூடிய ஒரு செயலாக சொல்லப்படுது. அதனால மறக்காம பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் காலையில எழுந்து நல்லா வாசல் தெளித்து கோலம் வந்து போட்டுடணும். அதுக்கப்புறமா நீங்க சமையல் அறைக்கு போவீங்க பாத்தீங்களா? அஹ் சமையல் அறையில முதல் வேலையாக நம்ம வந்து பால் காய்ச்சுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி அந்த பால் காய்ச்சும் போது எக்காரணம் கொண்டு அதை வந்து பொங்க விடாம இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பாலை வந்து காய்ச்சும் போது நிறைய பேர் வந்து பொங்க விட்டுட்டே இருப்பாங்க. அது வந்து விசேஷ நாட்கள் ஒரு வீடு பால் காய்ச்சும் போது நம்ம செய்யறது அப்படின்றது நல்லது. மற்ற நேரத்துல நம்ம பாலை வந்து காய்ச்சி கீழே வடிய விடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்றாக சொல்லப்படும். அதே மாதிரி நீங்க பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுப்பை நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு சின்ன கோலம் வந்து போட்டுட்டு நீங்க பத்த வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஆனா தினமும் காலையில எந்திரிச்சு அவசர அவசரமா நம்ம சமைக்கிற நேரத்துல அங்க கோலம் போடலாம் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்கவங்க அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையாவது அடுப்பை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அங்க ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க அடுப்பை பற்ற வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இதெல்லாம் செய்யும் போது மகாலட்சுமி அருள் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பால் காய்ச்சின உடனே டப்புன்னு மூடாம லைட்டா அதை ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு மூடி வைக்கலாம். எப்படி அதை ஆவியா வந்து அந்த ஆவி வெளியே போய்கிட்டே இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய பணமும் வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி செய்யாதீங்க. ஆஹ் காலையில எழுந்து ஆஹ் பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா வலது உள்ளங்கையை பார்த்து கராக்ரே வசத்தே லக்ஷ்மி கர மத்தியே சரஸ்வதி கர மூலேத்து கோவிந்தா அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்க வலது உள்ளங்கையை பார்த்துட்டு அதுக்கப்புறமாக நீங்க எழுந்து உங்களுடைய வேலைகளை செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. எழுந்த உடனே நேரா நீங்க வெளியே போயிடாம முதல்ல நீங்க படுத்த அந்த பெட்ஷீட்டு ஆஹ் என்ன நீங்க எது படுத்திருந்தீங்களோ அதை வந்து உடனே மடிச்சு வைக்கிறது அப்படின்றதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா வீட்டை வந்து துடைக்கிறது கூடாது. ஏன்னா சூரிய அஸ்தமனமான அந்த நேரத்துலதான் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க. சோ அப்ப நம்ம துடைக்கும் போது மகாலட்சுமி வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கட்டாயமா வெள்ளிக்கிழமைகள்ல பாத்தீங்க அப்படின்னா வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமியை வரவேற்கும் விதமாக இது இருக்கும். அப்புறம் கிச்சன்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த துடைக்கக்கூடிய துணி வச்சிருப்போம் பாத்தீங்களா, அது நிறைய பேர் சுத்தம் பண்ணாம அதுல இருந்து ஒரு ஸ்மெல் வரும், பேட் ஸ்மெல் வர அளவுக்கு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கட்டாயம் செய்யக்கூடாது. எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு துணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த துணியை யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா நைட் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அடுத்து அடுத்தது யூஸ் பண்ணுங்க. அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கால் மிதி மேட் இருக்கு பாத்தீங்கன்னா அதுவும் நிறைய பேர் வீட்டுல அழுக்கடைஞ்சிருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அதெல்லாம் அடிக்கடி வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் சுவாமி ரூம்ல பாத்தீங்கன்னா காய்ந்து போன பூக்கள் வெற்றிலை எல்லாம் வச்சிருப்பீங்க. வெற்றிலை வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வாடி போகக்கூடாது. கா- பூக்கள் வச்சீங்கன்னா அது காய்ந்து போகக்கூடாது. அது ஒரு சீக்கிரமே நீங்க அதை வந்து எடுத்துடணும். இந்த மாதிரி ஆஹ் நம்ம செய்யும் போது மகாலட்சுமியுடைய அருள் அப்படின்றது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.